கன்னி ராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த பதிவானது தெளிவான பதிவாக உங்களுக்கு இருக்குதுங்க, எளிமையான பதிவாகவும் இருக்குது. கன்னி ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்களில் பார்க்கும் பொழுது மற்ற காலங்களை காட்டிலும் உங்களுக்கு சராசரியாக இருக்கக்கூடிய பலனை காட்டிலும் அதிகப்படியான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உங்களை இது நாள் வரையிலும் எத்தனையோ இடங்கள்ல நீங்கள் வந்து ஏதாவது பண்ணலாம், ஏதாவது செய்யலாம் அப்படின்னு முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சி வந்து உங்களுக்கு தோல்வியாக அடைஞ்சிருக்க காலகட்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் சாதாரணமாக எந்த முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி பலன் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்குது. அதே போல் கன்னி ராசிக்கு ராசிநாதன் யாருன்னும் பொழுது புதன் பகவான். புதன் பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அம்சமாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு ராசிநாதன் சரியாக அமைந்தால்தான் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த காலகட்டம் நல்லா இருக்கும். மற்ற கிரகங்கள் எப்படியாக இருந்தாலும் நமக்கு ராசிநாதன் சரியா இருக்காரு அப்படின்னாலே நமக்கு பிரச்சனை வந்து குறைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இது தெரியாம தான் நிறைய பேர் என்ன பண்றோம்னா, நம்ம அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லைன்னு நம்ம புலம்ப ஆரம்பிக்கிறோம். உண்மையிலேயே நம்ம ராசிநாதன் இருக்கக்கூடியவராக இருப்பவர் சரியாக அமைந்தால் நம் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் புரிதல் இருந்தால் போதும், பிரச்சனையை கண்டு நம்ம பயப்பட மாட்டோம். அப்படிதாங்க இப்போ இருக்கக்கூடிய நேரத்தில் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறார், நல்ல காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். புதன் பகவான் இப்போ லாபஸ்தானத்தில் இருந்து லாப பலன்களை கொடுக்குறாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் குடும்பத்திலும் சரி, நண்பர்களாக இருந்தால் உறவினர்கள், ஒரு பங்காளி, அந்த மாதிரியான இடங்களில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அவங்களால ஏதோ சில விஷயங்கள் உங்கள் மனக்கசப்பை ஏற்படுத்துவாங்க. அந்த இடங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நேரங்களில் விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். நீங்களே விட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். அப்படி விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஒரு மனசில் எந்தவித கவலையும் இல்லாமல் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல விட்டு கொடுக்க முடியாத அமைப்பு இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு அது கஷ்டத்தை தான் கொடுக்கும், மனக்கசப்பு ஏற்படும். அதனால் பார்த்துக்கோங்க, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் அந்த இடங்களை கையால் பழகிட்டீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதே போல் 6ல் வந்து ராகு பகவானும் 12ல் கேது பகவானும் இருக்கிறது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. அதனால் அந்த இடங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாதனால தான் உறவுகள் வழியாக எதிர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. ஏன்னா உறவுகளாக எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்படியாக இருந்தாலும் உறவுகள் முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் வாழறது கொஞ்சம் கடினப்பட்டு வாழக்கூடியதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நம்ம ஒரு அடி முன்னேறிட்டாலும் அவங்களால அதை தாங்கிக்க முடியாது, ஜீர்ணிச்சிக்க முடியாது. இதுதான் பிரச்சனை. இது மனித இயல்பு. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். அதே போல் சென்மத்தில் செவ்வாய் இருப்பதனால் உங்களுக்கு சில நேரங்களில் உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
என்ன உடம்பு கொஞ்சம் உஷ்ணமாகும், டக்குன்னு பார்த்தா உடம்பு வந்து வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அடிக்கடிக்கு உடம்பு வந்து பிரச்சனை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து உடல் வந்து பார்த்துக்கணும். உடம்பு அப்பப்போ வந்து ஏதாவது பண்ணுதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்கனவே இருந்துக்கிட்டு தான் இருக்கும் பல கன்னிராசிக்கு. இப்போ அது வந்து அதிகப்படியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வெளி உணவை தவிர்த்துக்கோங்க. அதே போல் சில நேரங்களில் காரம் வீட்லேயே கூட சரிங்க, சாப்பிடும் பொழுது கொஞ்சம் பிடிச்சிருக்குன்றதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா சாப்பிடும் பொழுது அது உங்களுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் முடிந்த வரையிலும் உணவு கட்டுப்பாட்டை வச்சுக்கோங்க. நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள். முடிந்த வரை எக்ஸசைஸ்ன்றதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஜென்மத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால என்ன உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படும். சொத்து வாங்குவதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்கும். நினச்ச வாங்க மாட்டீங்க, திடீர்னு பார்த்தா இடம் வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா வீடை வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறார். கடன்கள் குறைவதற்கான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் கடனை வந்து படிப்படியாக குறைச்சிட்டு கொஞ்சம் வேகமாக குறைவதற்கான காலகட்டத்தை ஏற்படுத்துறாரு. அதே போல் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்க வச்சிருவார். உங்களை வந்து வாங்க விட மாட்டார். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களே கொடுக்காம கூட போகக்கூடிய, நீங்கள் கேட்டிருப்பீங்க, தரேன்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க கொடுக்கலன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அது வாங்காத இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய இடமாக மாறும் அந்த காலம். அதனால செவ்வாய் பகவான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு சில பாதகமான அமைப்பை கொடுத்தாலும் உங்களுக்கு ஜென்மத்தில் அமர்ந்து நிறைய நல்ல பலன்களை அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கண்டக சனியாக இருக்கிறதுனால சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கும் பொழுது எப்படி ஒரு பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்னர்ஸ், அதாவது கணவன் மனைவியாக இருக்கிறது, இல்லை தொழிலில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுறவங்க, ஏதோ ஒரு இடத்தில் ரெண்டு பேரும் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தெல்லாம் கொஞ்சம் அனுசரிங்க. வீட்டில் வந்து சும்மா எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் கோவப்படாதீங்க. பரவாயில்ல, யாரும் தப்பு பண்ணாதவங்க இல்லை, நம்மக்கிட்டே நிறைய குறை இருக்கும்போது எதிர்க்க பார்க்குறவங்கள நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிறோம். அதனால் சில இடங்களில் நம்ம விட்டு கொடுத்தாகணும். அதேமாதிரி பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். சில நேரங்களில் அது உங்களுக்கு பெரிய விரிசலை கொடுத்துரும். ஏன்னா காலத்துக்கு நீடிக்க வேண்டிய ஒரு தொழிலாக இருக்கும். அந்த டைம் ஏதோ சின்ன சின்ன வாக்குவாதத்தால் பிரிவு எல்லாம் ஏற்படும் பொழுது அது மனக்கசப்பை கொடுத்துரும். அதுக்கப்புறம் அது சரியானாலும் எப்பயுமே அது ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த வரையிலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைங்க நான் வேலைக்கு தாங்க போயிட்டுருக்கேன் அப்படின்றவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். பணம் வந்து உங்களுக்கு வந்து சம்பள உயர்வோடு கூடிய பணம் வந்து பதவி உயர்வு கிடைக்கலாம். இல்லை வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய பதவியோடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எப்படியாக இருந்தாலும் இந்த காலகட்டம் நல்ல பலன்களை கிடைக்கும். கொஞ்சம் அலைச்சலாக இருக்க மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து யாராவது வரலனா கூட அந்த வேலையை நாம் செய்கிற மாதிரியான ஒரு காலகட்டம், வேறு வழி இல்லாமல் சிக்கிக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த நேரம் இருக்குதுங்க.
ஆனால் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எப்படியா இருந்தாலும் சரிங்க, அந்த சூழ்நிலையை கொஞ்சம் புரிதலோடு புரிந்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சூழ்நிலை வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு அந்த புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு கனிவான இடமாக கன்னிராசிக்கு மாறிடுதுங்க. அதே போல் இது நாள் வரையிலும் ஒரு செயல் எடுத்து நான் செய்ய முடியாமல் முடிக்க முடியாமல் தவிச்சிட்ருக்கேன், இல்லை அதை பாதியிலே ட்ராப் பண்ணிட்டேன், சில நேரங்களில் அது தோல்வியாக போயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ அந்த அந்த வேலையிலிருந்து நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய இடத்திற்கு தான் வந்திருக்கிறீங்க. புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணுங்க. கண்டகச்சனியில் இருக்கிறோன்றது அந்த கவனத்தோடு நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு பெரிய பாதகம் ஏற்படாது. கவனக்குறைவோடு எந்த செயலும் செய்யாதீங்க. கவனத்தோடு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிற தெளிவோடு செய்தால் உங்களுக்கு பிரச்சனைகளே வராதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட் எல்லா இடத்துலையும் இருந்து உங்களுக்கு கிடைத்தாலும் சில நேரங்களில் அது வந்து உங்களுக்கு புரிதல் இல்லாமல் சில மாற்றங்கள் ஏற்பட்டுரும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்கள். உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்துமே நன்மையாக மாறக்கூடியதாக இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு எல்லாத்தையும் செயல்படுத்துனீங்கன்னா நல்ல முழு பலன் கிடைக்கும். நீங்கள் இயல்பாகவே நல்லா படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாக போட்டுட்டிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணோ நல்ல ஒரு அங்கீகாரமோ உங்களுக்கு அதன் மூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு, இப்பொழுது வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இல்லை வந்து ஏற்கனவே தேடி ரெடி ஆயிடுச்சுங்க ஆனால் கைவிட்டு போயிடுச்சுன்றவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்கான சூழ்நிலை ஏற்படுவதற்கு நல்லா இருக்குது. உங்களோட பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கான எல்லா காலமும் நல்ல காலமாக சுப பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு மனதிற்கு ஏற்ற வரன் கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டம் நிறைவான காலகட்டமாக இருக்குது. அதே போல் மன சங்கடங்களை ஏற்படுத்திக்காதீங்க. மனசுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்னதாக இருக்குது, கவலை இருக்குது அப்படின்னா உடனடியாக மன சங்கடங்களை ஏற்படுத்திக்கவே ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலவங்க அப்படி தான் பண்ணிடுறாங்க. தேவையில்லாத பழைய நினைவுகள், பழைய கோபங்கள், பழைய ஆட்களை சந்திக்கும் பொழுது இல்லை பழைய எண்ணங்கள் ஏதோ வரும்பொழுது உங்களுக்கு அந்த மாதிரியான டென்ஷன் ஏற்படும். ஏன்னா நம்ம முன்னோக்கி பயணம் பண்ணுறத இப்போ பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க, கண்டகச்சனிலையும் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து பின்னோக்கி எதையாவது நீங்கள் பார்த்து ஏற்கனவே ஏதாவது நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வழி தடம் புரள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்த வரையிலும் யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. ஒரு சில நேரங்களில் உங்களுடைய வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க. என்ன வேணாலும் நடக்கட்டுங்க, யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற எண்ணத்துக்கு வாங்க. எதுவுமே யாரையும் பண்ண முடியாது. அவங்க அவங்களுக்கு உரியது அவங்க அவங்களுக்கு நடக்கும். இது இன்னைக்கு நமக்கு நடக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்திருக்கு, நடந்திருக்கு. அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்ற மன தெளிவை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு தெளிவில்லாத இடத்துல இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் ஏற்படும். எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு டென்ஷன் ஆகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படும்.
எல்லாமே கிடைச்சாலும் நமக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பிரமிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ண போகிறேன், நான் எதுவுமே இல்லையே அப்படிங்கிற ஒரு பதட்டமோ பயமோ உங்கள் மனசுக்கு வந்துருச்சுன்னா அடுத்த கட்ட நகர்வு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் முடிந்த வரையிலும் எல்லாமே கிடைச்சிருச்சு, இந்த சின்ன பிரச்சனையாக அதை நான் சரி பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மன தைரியத்தோடே செயல்படுங்கள் கன்னிராசி. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே கொஞ்சம் அமைதியாகவும் மென்மையானவர்களாக இருப்பீங்க. டக்குன்னு வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக எதுவும் உங்களால் செய்ய முடியாது, கோவப்படவும் முடியாது. அப்படியே கோவப்பட்டாலும் அதுன்னு ஒரு நிதானத்தோடு கோவப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை எந்த அளவுக்கு நம்ம வந்து பாதிப்பு, நம்மளோட பேச்சு வந்து மற்றவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுனால தான் உங்களுடன் பழகக்கூடியவர்களுக்கு நல்லா தெரியும், இவங்க கூட பழகுனா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க, நம்மளை ஒரு சொல்லு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப எளிமையாக இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறதுனால தான் இன்றைய வரையிலும் உங்களுடன் நிறைய நட்பு அதிகமாக இருக்கிறது. யாருக்குன்னு பார்த்தா கன்னிராசி. அவங்களோட பேச்சு அந்த மாதிரி நேர்த்தியாக இருக்கும், அன்பாக பேசுவாங்க, இனிமையாக பேசுவாங்க, எல்லாரையும் புரிதலோடு அரவணைச்சு செல்வாங்க. இதுவே இவங்களுக்கு பொறாமையாகவும் நிறைய பேர் வந்து இவங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. எப்பயுமே ஒரு கூட்டத்தோடயே இருக்காங்க, அது இவங்களை தூக்கி வச்சு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது மற்றவங்களுக்கு அது ஏற்றுக்க முடியாது. அது குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், நட்பு வட்டாரம், ஏதோ ஒரு உறவுகள் கூட உங்களை பார்த்து பொறாமை குணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் அதை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இது உங்களோட இயற்கையான சுபாவம், இதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இப்படியே செல்லுங்க, வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையானது இனிமையான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அற்புதங்கள் நிறைய இருக்குது, நமக்கு பலகீனம் கிடையாதுங்கிற எண்ணம் இருந்தால் மட்டுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல வழிவகையை செய்யக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படுது, பணப்புழக்கம் இருக்குது, உறவுகளால் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைத்தாலும் சில இடங்களில் மனக்கசப்பு இருந்தாலும் அதை கண்டுக்காமல் போயிடுவீங்க. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா கடந்து வந்த காலங்களில் எல்லாமே அப்படித்தான் உங்கள் வழிவகையை ஏற்படுத்தியிருப்பீங்க. மனக்கசப்பான சில விஷயங்கள் நடந்தாலும் அந்த நிமிஷம் இருந்தாலும் அடுத்த நிமிஷம் அதை மாற்றிக்கக்கூடிய தன்மை உடையவர்கள் தான் நீங்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல எல்லாத்தையும் செயல்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். பொருளாதார மாற்றம்லாம் நல்லபடியாக இருக்குதுங்க. தொட்டது துலங்கும். உங்களுடன் இருக்கக்கூடியவர்களால் பல இடங்களில் சிக்கல் இருந்தாலும் பல இடங்களில் நல்ல நன்மைகளும் ஏற்படும். உங்களோட நல்ல குணத்திற்கு இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தெய்வத்தோட அனுகிரகம் எப்பொழுதும் இருக்கு. அவரோட அருளாசியோடு தான் உங்கள் வாழ்க்கை காலகட்டம் பல இடங்களில் மாற்றத்தோடு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, பெருமாள் வழிபாடை தொடர்ந்து பண்ணாலே போதுங்க. புதன்கிழமையில் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஒன்றும் வேணாம், துளசி மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துளசி மாலையை வாங்கிட்டு, அது 10 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, 50 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, துளசி வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் பெருமாள் பாதத்தில் வச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை பச்சையாக மாறுங்க. ரொம்ப சிறந்த ஒரு சிறப்பான வாழ்க்கை, சந்தோஷம் உரிய சந்தோஷத்தோடு வாழக்கூடிய அமைப்பை உங்களுக்கு பெருமாள் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. உங்கள் வாழ்நாள் முழுவதுமே இதை கடைப்பிடிச்சாலே ரொம்ப சிறப்புங்க.
ஏன்னா புதன் பகவான் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடியவர். அவர் பெருமாள் வழிபாடு இன்னும் சிறப்பு. இந்த கன்னிராசிக்காரர்கள் இது கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த காலகட்டத்தை நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னா பெருமாளை கெட்டுமா பிடிச்சிக்கோங்க, வேற ஒன்றுமே தேவை. எந்த பெருமாளாக இருந்தாலும் சரி, அதில் திருப்பதி பெருமாள்னா இன்னும் விசேஷம். நீங்கள் திருப்பதியில் போயிட்டு பாதத்தை வச்சுட்டு வந்துட்டாலே போதுங்க. நீங்கள் திருப்பதி உள்ளே போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணுவீங்களோ பண்ண மாட்டீங்களோ அது உங்கள் விருப்பம். ஆனால் திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு திருப்பம் தான் வாழ்க்கையில். கன்னிராசிக்கு அப்படி ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கிறதுனால இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையானது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்க இறைவன் அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குதுங்க.